அடிப்படையை கற்றுக்கொள்வதற்கு புத்தகம் என்பது அவசியம் ஒரு கட்டத்திற்கு மேல் புத்தகத்தை கடந்து மத்தகத்தில் படிக்க ஆரம்பித்து விட வேண்டும் வேதாந்தம் என்பது படித்து தெளிவது சித்தாந்தம் என்பது சுயமாக தெளிவது சுய சிந்தனை நான் மோட்டிவேஷன் பேச வரல உங்களுக்கு வார்னிங் கொடுத்து வந்திருக்கோம் மைண்ட் போக்கஸ் மைண்ட் ஸ்டெபிலிட்டி இல்லைன்னா முதலில் பானிக் அட்டாக் வரும் எவ்வளவுக்கு எவ்வளவு வேகமா மந்திரம் சொல்றீங்களோ அவ்வளவுக்கு அவ்வளவு பிரபஞ்ச சக்திகளுக்குள் இறங்குவதை உணர முடியும் நாங்க ஒருத்த இருக்காங்க பண்றத நாங்க நினைச்சிட்டு இருந்தோம் இப்போ இறைவன் வந்து நம்ம கிட்டே இருக்காங்க அப்படின்னு சொல்லி புரிய வச்சிங்க கிட்டத்தட்ட அழுதுட்டேன் ஏன்னா எங்க அம்மா அப்பா எல்லாம் கண்ணு முன்னாடி வந்தோடனே எனக்கு டக்குன்னு அவங்க அழுகத்த பார்த்தோன்னே அழுக வந்துச்சு இதுக்கு முன்னாடி எந்த ஒரு மோட்டிவேஷன் ஸ்பீச் யூடியூப்ல எல்லாம் பாப்பேன் பட் எதுவுமே இந்த மாதிரி நான் வந்து ஃபீல் பண்ணது இல்ல அடிப்படை கல்வி தாண்டி ஒண்ணு ஒளியா ஜோதி வடிவமா மனித அறிவுக்கு எட்டாவது ஒன்று இருக்கு நான் புரிஞ்சுக்கிட்டேன் நன்றின்னு ஒரு வார்த்தை சொல்லி முடிச்சிட கூடாது இது தொடர்ந்து நன்றிகள் ஊ செய்த தவமோ இந்த ஊ செய்த தவமோ மண்ணை காப்பாற்றிடும் இவனாதி சிவன்